ஆ தங்கப்பிள்ள, நைட்டில் ஊர் சுற்றிட்டு வந்துட்டு பகலில் வந்து பன்னெண்டரை ஒன்றுன்னு எழுப்புறது, உனக்கு ஃபேன் போட்டு இப்படி தூங்குறதா? நைட்டில் ஊர் சுற்றுவியா? ஆ ஊர் சுற்றுவியாடி பட்டுக்குட்டி? ஐயோ டயர்டாயிடுச்சு புள்ள. நைட்டில் ஊர் சுற்றிட்டு வந்து இப்போ ஈரல் சிக்கன் சாப்பிட்டு. ஏ சாமி, நைட் டூட்டி போயிட்டு வந்தியாடி பட்டுட்டி? ஆமாம், வால் தான் பீரோவில் இடிக்குதுங்க சார் வால். அச்சோ அழகி அழகியாடி, என்ன மத்தளம் தட்டுற மாதிரி சவுண்டு வருது. ஏய் நல்லா இருக்கா உனக்கு அடிக்கடி செய்கிறதுல? டேய் டூமு குட்டி, ஏ டூமு, ஏய் தங்கப்பிள்ள, உங்க என்னென்ன ஆட்டம் பாருங்க. அவ்வளோ டயர்டு ஊர் சுற்றிக்க. அங்கே பாருங்க, ஐயோ அப்பப்பப்பப்பப்பா, இங்கே பாருங்க. நான் ரெஸ்ட்டு சாரு, பகலெல்லாம் ரெஸ்ட்டு, நைட்டெல்லாம் ஆட்டம் அப்படிங்கிற மாதிரி Milo மைனர் மாப்பிள்ளையாக திரியிறியான். ஏண்டா குட்டி தப்ப வாயில் பேசுகிறவங்க? ஏய் வலிக்க போகுதுடா, டங் டங்குன்னு அடிக்குது. மத்தெல்லாம் தட்டுறியா? ம் இல்லை, இங்கே பெட்டு இருக்குல்ல, இங்கே படுக்கலாம்ல. கொஞ்ச நேரம் அங்கே படுத்துட்டு அப்புறம் சார் இங்கே வந்து படுத்துக்குவார். அதெல்லாம் கொஞ்சம் ஐயோ ஐயோ ஒரு மாதிரி டயர்டு. ஏ சரிடா, சரி சரி கிளம்புங்கிறியான். ஏ சாமி அப்படி தானே? ஏடி தங்கம், ஆமாவா இல்லையா? அக்காவை கிளம்ப சொன்னீங்கன்னா வாலில் டங்குன்னு செய்ய, வேணான்னு சொன்னீங்கன்னா இருக்க சொன்னீங்கன்னா இரு வைக்க சொல்ல வேண்டாம். இருக்கட்டும் அக்கா அழகி, இருக்கட்டுமா? சரிடி இருக்கிறேன் இருக்கிறேன். ஆனால் பாருங்கள் தூங்குற மாதிரியே ஆக்டிங். இப்போ தான் வந்தேன், தூங்கவெல்லாம் இல்லை சார், இப்போ தான் வந்தார். வந்துட்டு சிக்கன் சிக்கன் ஈரல் கொஞ்சம் சாப்பிட்டு ஃபுல் ரெஸ்ட். நைட்டெல்லாம் சோறு திங்காமல் ஊர் சுற்றுறது, இதுதான் மயிலோட ரொட்டீன் ஒர்க்கே. அழகி அழகு பெத்தாள் தங்க பிள்ளை. ஏசாமே சரி தூங்கு, பாய், குட் நைட். பாருங்கள் குட் நைட் எப்படி சொல்கிறாருங்க சார். ம் குட் நைட் குட் நைட்.